பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரஃபாவிலிருந்தே திரும்ப வேண்டும். ஹஜ் கிரியைகளில் துல்ஹஜ் 9வது நாளில் அரஃபா சென்று அங்கு தங்கியிருந்துவிட்டு அங்கிருந்தே திரும்ப வேண்டும். அறியாமை காலத்தில் ஒரு சாரார் இதற்கு மாற்றமாக செயல்பட்டதை கண்டிக்கும் வகையில் 2வது அத்தியாயம் 199வது வசனம் அருளப்பட்டது. அறியாமை காலத்தில் மக்கள் நிர்வாணமாகவே கஅபாவை சுற்றி வந்துள்ளார்கள். ஹும்ஸ் கிளையார்களை தவிர. ஹும்ஸ் என்றால் குறைஷியரும் அவர்களின் தலைமுறையினரும் ஆவார். இந்த ஹும்ஸ் கிளையார்கள் மக்களுக்கு நற்பணி புரிபவர்கள் ஆவர். அவர்களில் ஓர் ஆண் இன்னொரு ஆணுக்கு தவாப் செய்வதற்காக ஆடை கொடுப்பார். ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு தவாப் செய்வதற்காக ஆடை கொடுப்பார். இந்த ஹும்ஸ் கிளையார் யாருக்கு ஆடை கொடுக்கவில்லையோ அவர் நிர்வாணமாக தவாப் செய்வார். மேலும் மக்கள் அரஃபாவிலிருந்து திரும்பி விடுவார்கள். ஆனால் குறைஷியரோ எல்லாம் முடிந்த பின்பு முஸ்தலிஃபாவிலிருந்து தான் திரும்புவார்கள். மக்கள் திரும்புகின்ற அரஃபா எனும் இடத்திலிருந்தே நீங்களும் திரும்புங்கள் என்ற 2வது அத்தியாயம் 199வது வசனம் குறைஷியர் பற்றி அருளப்பட்டதுதான். அவர்கள் முஸ்தலிஃபா எனும் இடத்திலிருந்து திரும்பிச் செல்பவர்களாய் இருந்தனர். எனவே அரஃபாவிலிருந்து திரும்பிச் செல்லுமாறு திருப்பி விடப்பட்டனர் என ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாக என் தந்தை ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் எனக்கு அறிவித்தார்கள். அறிவிப்பவர் உர்வா. நூல்கள் புகாரி 1665, முஸ்லிம் 2338. அறியாமை காலத்தில் ஹஜ்ஜின் போது குறைஷியரும் அவர்களின் மதத்தவர்களும் முஸ்தலிஃபாவிலேயே தங்கிவிடுவார்கள். ஹரம் புனித எல்லையை விட்டு வெளியேற மாட்டார்கள். அவர்கள் இந்த விஷயத்தில் உறுதி மிக்கவர்கள் என பெயரிடப்பட்டு வந்தனர். மற்ற அரபுகள் அனைவருமே அரஃபாத்தில் தங்கி வந்தார்கள். இஸ்லாம் வந்தபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துல்ஹஜ் 9வது நாளில் அரஃபாத் சென்று அங்கே தங்கியிருந்துவிட்டு அங்கிருந்தே திரும்ப வேண்டும் என்று அல்லாஹ் ஆணையிட்டான். அந்த ஆணைதான் மக்கள் அனைவரும் திரும்புகின்ற இடத்திலிருந்து நீங்கள் திரும்புங்கள் எனும் 2வது அத்தியாயம் 199வது வசனமாகும். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள். நூல்கள் புகாரி 4520, முஸ்லிம் 2338.